அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 48 நாட்கள் தொடர் மந்திர ஜபம் நாள் 24. செய்ய வேண்டிய நாள் 6/12/2025, கார்த்திகை 20 சனிக்கிழமை. அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஏதேனும் ஓரிடத்தில் வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமர்ந்து ஓம் கமலக்கண்ணா போற்றிவோம், ஓம் கமலக்கண்ணா போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். எல்லா வளமும் எல்லா நலமும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் நாங்கள் சொல்லியுள்ள மந்திரத்தை போன்றே 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு நாளுக்கும் உரிய மந்திரங்களை, தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்களையும், அந்த நாளின் ராசி பலன், திதி, நட்சத்திரம், சந்திராஷ்டமம், நல்ல நேரம், ராகுகாலம், யமகண்டம், எந்த தெய்வத்தை வணங்கணும், வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன பலன், இது அத்துணையும் உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக தினம் ஒரு மந்திரம் 2026 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றோம். 2026ஆம் ஆண்டு பணத்தின் தேவதையான தனதா யட்சினி தேவிக்கு 9 நாட்கள் பூஜை செய்ய உகந்த நாட்களாக வருகின்றது. அந்த நாட்கள் எவை, எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொல்லித்தரப்போகின்றோம். இந்த குழுவில் உங்களுக்கு சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்குகின்றேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை 2026ஆம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் செலவுகளுக்கு பயன்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.